Welcome to ʀᴀᴊɪ-ɪɴ-ɴᴀʟᴀʙᴀɢᴀᴍ. வீட்டில் இருக்கிற பிஸ்கெட்ஸை வச்சு ஒரு சாக்லேட் ICE CREAM செய்ய போகிறோங்க. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் ICE CREAM செய்கிறதுக்கு ஒரு 15 பிஸ்கெட் எடுத்து வச்சுருக்கேங்க. இது ஒரு அரை லிட்டர் அளவு ICE CREAM வரும். நீங்கள் எந்த க்ரீம் பிஸ்கெட்னாலும் எடுத்துக்கோங்க. நான் ஒரு 3/4 லிட்டர் பால், நல்ல ஃபுல் க்ரீம் பால் எடுத்திருக்கேன். பாலை நல்லா காய்ச்சிக்கலாங்க. பால் நல்லா பொங்கி வந்ததும் கீழே அடி பிடிக்காமல் கொஞ்சம் கிளறி விட்டு பால் கொஞ்சம் நல்லா திக்காகிற அளவுக்கு, ஏற்கனவே அது நம்ம நல்லா ஃபுல் க்ரீம்ன்றதுனால திக்காக இருக்கும், இருந்தாலும் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதி விட்டுட்டு அந்த பாலோட பச்சை வாசனை போன பிறகு இந்த பிஸ்கெட்டை சேர்த்துக்கலாம். பிஸ்கெட்டையும் சேர்த்துட்டு நல்லா ஒன்றா கரைச்சி விடுங்க. நல்லா கரைஞ்சி வரட்டும். இந்த பிஸ்கெட்டு பால் எல்லாம் நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி நல்லா ஒரு திக்கான பதத்துக்கு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இது சுகர் 2 ஸ்பூன், நமக்கு கொஞ்சம் நல்லா ஈக்குவலாக சுகர் சாப்பிட்றவங்க தேவைன்னா இதை போட்டுக்கலாம், இல்லை வேண்டானாலும் அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த பிஸ்கெட்டும் பாலும் நல்லா ஆறின பிறகு இந்த மாதிரி ஒரு பிளெண்டரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாங்க. இந்த பாருங்கள், இப்படி அரைச்சதும் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வரணும். நல்லா நம்ம ஒரு க்ரீம் பதத்துக்கு இருக்கும். பாருங்கள், கரண்டியில் எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சிடலாங்க. ரொம்ப ஃப்ரீஸ் ஆகக்கூடாது, கட்டி ஆகாமல் ஒரு 3 டு 4 மணி நேரம் மட்டும் ஃப்ரீசரில் வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு 4 மணி நேரம் நான் வச்சு எடுத்திருக்கேன். ரொம்ப கட்டி இல்லாமல் இந்த பதத்துக்கு நம்ம மறுபடியும் ஜாரில் சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி செய்யும்போது தாங்க அந்த ICE CREAM அந்த டெக்ஸ்சர் கரெக்டாக வரும். இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்துட்டு எதுவுமே சேர்க்காதீங்க, நல்லா வெறுமனே நல்லா பிளெண்ட் பண்ணுங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி கொடுங்க.
இப்போ இந்த மாதிரி நல்லா அரைச்சதும் இப்போ நம்ம ஐஸ்கிரீம் எந்த பாக்ஸில் வைப்போமோ அந்த பாக்ஸில் ஏதாவது ஒரு பாக்ஸில் ஒன்றா சேர்த்துடலாம். இப்போ நான் இந்த ஐஸ்கிரீமுக்கு வேர்க்கடலை வெறுமனே வறுத்து அதை பொடி பண்ணி எடுத்திருக்கேங்க. தோல் எடுத்துட்டு இந்த மாதிரி ஒன்று ரெண்டாவோ இல்லை ரொம்ப நைஸாவோ உங்களுக்கு எப்படி விருப்பமோ இது வந்து நல்லா ஃபுல்லாக ஐஸ்கிரீமோடு உள்ளே அப்படியே இறங்கிடும். அதுக்கு மேலே சாக்லேட் சிரப்பு, இல்லை நீங்கள் வெறும் சாக்லேட்ஸை கூட பொடி பண்ணி கூட மேலே போட்டுக்கலாம். இது நம்ம சும்மா ஒரு மேலே ஃபில்லிங்க்காக தான். இதை அப்படியே மூடி ஒரு 6 மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுக்கலாங்க. உங்களுக்கு மேலே எவ்வளோ சிரப்பு சாக்லேட்ஸ் தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. ஐஸ்கிரீம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ஈஸியாக வீட்டிலேயே ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.